தமிழ்நாடு முழுக்க கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி நடந்த டென்த் பப்ளிக் எக்ஸாமோட ரிசல்ட்ஸ் இப்போ தமிழக அரசாங்கம் முதன்முறையா வெளியிட்டிருக்காங்க. அதுல ஒரு சில தமிழ் சினிமாவோட பிரபலங்களோட பசங்களோட டென்த் மார்க்கும் வெளியாகி இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில இப்ப தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகரான சூர்யா அவர்களோட மகனான தேவ் அவர்களோட டென்த் மார்க் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒண்ணு இப்போ வெளியாகி சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல தேவ் அவர்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு மார்க்ஸ் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா லாங்குவேஜ்ல நூற்றுக்கு தொண்ணூத்தி மூன்று மார்க்குகளும், இங்கிலீஷ்ல நூற்றுக்கு தொண்ணூத்தி ஏழு மார்க்கும், மேத்ல நூற்றுக்கு தொண்ணூத்தி ஆறு மார்க்கும், சயின்ஸ்ல நூற்றுக்கு தொண்ணூத்தி மூணு மார்க்கும், கடைசியா சோசியல் சயின்ஸ்ல நூற்றுக்கு தொண்ணூத்தி எட்டு மார்க்கும் எடுத்திருக்கிறாராம். சோ ஆக மொத்தம் இவர் ஐநூறுக்கு நானூற்று எழுபத்தி ஏழு மார்க்குகளை எடுத்திருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இதை பார்த்துட்டு நடிகர் சூர்யா அவர்களோட குடும்பத்தார்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில இருந்துட்டு வரதாவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. மேலும் இப்ப இதை பார்த்துட்டு நடிகர் சூர்யாவோட ரசிகர்கள் தேவ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சூர்யா அவர்களோட மகனோட டென்த் மார்க்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.